பாசிட்டிவ் ராசிகள், அதாவது நேர்மறை, அது 3 பேர் சொல்லுவாங்க. பாசிட்டிவ் ராசின்னு சொல்லுவாங்க, நேர்மறை ராசின்னு சொல்லுவாங்க, இயல்பான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாசிட்டிவ், நேர்மறை, இயல்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு என்ன மாதிரி குணத்தை கொடுக்கும்? ஒருத்தர் பாசிட்டிவ் ராசியில பிறந்திருக்கார், ராசி பாதிப்படையில, ராசிநாதன் பாதிப்படையில, அதாவது எல்லாமே பாசிட்டிவ் ராசியிலே நிக்கிறாங்க. லக்னாதிபதி ராசி அதிபதி பாசிட்டிவ் ராசியிலேயே நிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி குணம் வரும் தெரியுமா? அசர்ட்டிவ் நேச்சர், உன்னை உறுதியா பேசக்கூடிய தன்மை. அவங்க பேச்சிலே அந்த உறுதி இருக்கும். அப்படியே பேச்சுல அப்படியே பல பல கொல கொலன்னு ஸ்லிப் ஆகுற மாதிரி பேச மாட்டாங்க, சந்தேகத்துக்குரியது மாதிரி பேச மாட்டாங்க, வேவரிங்கா பேச மாட்டாங்க, அது ஒரு மாதிரி செய்யலாமா வேணாமான்னு பேச மாட்டாங்க. அந்த பேச்சுல வந்து உறுதி இருக்கும். ஒரு விஷயத்தை அழுத்தமாகவும் வலியுறுத்தியும் பேசக்கூடிய குணம் வந்து இந்த பாசிட்டிவ் ராசியில பிறந்தவங்க. அந்த பாசிட்டிவ் ராசியில ராசிநாதன் லக்னாதிபதியும் பாசிட்டிவ் ராசியிலே போய் நின்று அந்த பாசிட்டிவ் தன்மை அதிகமா இருந்தா அவங்களை வந்து அந்த அசர்ட்டிவ் நேச்சர், உறுதி அப்படிங்கிற குணம் வரும்.